வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய பல்கலைக்கழக வாழ்க்கையிலே இடம்பெற்ற ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை தான் இந்த காணொலியூடாக பார்க்க இருக்கின்றோம். மொழிசார் புரிதலின்மை அவருடைய வாழ்க்கையில் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதற்கு இந்த காணொலி சிறந்த எடுத்துக்காட்டு. பல்கலைக்கழகத்திலே அவருடன் கல்வி கற்ற சக சிங்கள இனத்தை சேர்ந்த மாணவி ஒருவர் லவ் ப்ரப்போஸ் ஒன்றை முன்வைக்கின்றார். அந்த வேளையில் வைத்தியருக்கு சிங்களம் தெரியாது. சிங்களத்திலே அவருக்கு தெரிந்த ஒரே ஒரு வார்த்தை கமன்ன என்பது, பரவாயில்லை என்பது அவருக்கு தெரிந்த வார்த்தை. அந்த மாணவியும் அவருடன் பஸ்ஸில் அருகிலிருந்து வருகின்ற பொழுது ஒயாவ மம ஆதரை கரணவான சொல்லியிருக்கின்றார். அதுக்கு வைத்தியர் கமன்ன என்று சொல்லியிருக்கின்றார். வைத்தியர் அவர்களுக்கு சிங்களம் தெரியாது என்பது அந்த பெண் அறிந்திருக்கவில்லை. அந்த பெண் த தன்னுடைய காதல் சார்ந்த விண் விண்ணப்பத்தினை வைத்தியர் ஏற்றுக்கொண்டதாக புரிந்து கொண்டு அதை சக மாணவிகளுக்கும் சொல்லியிருக்கின்றார். அந்த விடயம் பல்கலைக்கழக மட்டத்தில் வைரலானது. ஆனால் அவ்விடயம் வைத்தியருக்கு தெரியவில்லை. அவர்களுடைய முதலாம் ஆண்டு மாணவர்கள் மத்தியில் இதுவே முதலாவது காதல் ஜோடியாகவும் அமைய பெரதேனியா பல்கலைக்கழக வழமையின் பிரகாரம் அந்த வச்சில் இடம்பெறும் மாணவர்களில் உருவாகும் முதலாவது காதல் ஜோடியின் காதலினை செலிப்ரேட் பண்ணுவது வழமை. அதற்கான ஏற்பாடுகளும் தயாரான வேளையில் அவர்களுடைய வச்சில் உள்ள சக தமிழ் மாணவர்கள் சொன்னதன் பிற்பாடுதான் நிலைமையின் தீவிரத்தன்மையினை உணர்ந்த அர்ச்சுனா உடனடியாக அந்த மாணவியிடம் நடந்த விடயத்தை தெளிவுபடுத்தியதுடன் முதலில் அம்மாணவி அழுதபடி நின்றார். பின்னர் அவரின் கருத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த சம்பவம் இடம்பெற்ற நேரத்தில் அதே வச்சில் படிக்கின்ற சகோதர பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த இன்னொரு மாணவனும் அம்மாணவியினை ஒருதலை பட்சமாக காதலித்தான். அர்ச்சுனாவின் விடயம் தெரிய வர அதே நாளில் அம்மாணவியிடம் தன் காதலினை அம்மாணவன் தெரிவிக்க அம்மாணவியும் அதனை ஏற்றுக்கொண்டதுடன் அர்ச்சுனா தப்பினேன் பிழைத்தேன் என காதல் சர்ச்சையிலிருந்து விலகி கொண்டதுடன் இரண்டு வருட கால பல்கலைக்கழக படிப்பின் போது எந்தவித காதல் விவகாரங்களிலும் ஈடுபடவில்லை என குறிப்பிட்டார். இன்றைய உலகில் தனிமனித ஆளுமையினை உலகிற்கு எடுத்துக்காட்டக்கூடிய ஓர் ஊடகமாக மொழி தொழிற்படுகின்றது. பல மொழி தெரிந்தவன் உலகை ஆளுவான் என்று அறிஞர்கள் கூறுவார்கள். கம்பபரிதி ஜெயராஜ் கூட அடிக்கடி தன்னுடைய மேடை பேச்சுக்களின் போது கூறி கவலைப்படுவதுண்டு, தமிழ் மொழியிலே புலமை மிகுந்தவனாக இருப்பதால் ஒரு வட்டத்துக்குள்ளே கட்டுப்பட்டிருக்கின்றேன். பல மொழி தெரிந்திருந்தால் என் பேச்சாற்றலால் உலகையே கட்டுக்குள் போட்டிருப்பேன். உலகையே என்று அவர் குறிப்பிடுவது உலகில் உள்ள பல ரசிகர்களை தன் பேச்சாற்றலால் கவர்ந்திருப்பேன் என குறிப்பிட்டார். உண்மையிலே மொழியாற்றலின்றி இன்றைய உலகில் பிரகாசிக்க முடியாது.
ஒருவன் எவ்வளவு கல்வியிலே பட்டங்களை பெற்றிருப்பினும் மொழி புலமை இல்லாது எந்த பட்டங்களை வைத்திருப்பது உலகளாவிய ரீதியில் பலனை தராது. ஆகவே சிறு வயது முதலே மொழிசார் புலமையினை வளர்த்து வருவது உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறவுகளினுடைய எதிர்கால வாழ்வுக்கும் பயனுடையதாக அமையும். ஏனையவர்களுடன் தொடர்பினை ஏற்படுத்தி கொள்ளவும் புரிந்துணர்வுடன் நடந்து கொள்ளவும் கட்டளைகளை விளங்கி செயற்படவும் மொழி புலமை அவசியம். தேசிய நல்லிணக்கத்துக்கான ஒரு திறவுகோலாகவும் இன்று மொழி காணப்படுகின்றது. மொழியினுடைய முக்கியத்துவத்தினை அறிந்து பல்மொழி திறனுடையவர்களாக நாங்கள் விளங்குவோம். நன்றி.